ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
இப்படி இருக்க நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்கலாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. ரோமர் 5:9. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். மனிதனுடைய மீட்புக்கான சகல காரியங்களையும் ஆண்டவர் செய்து முடித்து விட்டார். பாவிகளாகிய நம்மை மீட்பதற்காகவே இயேசு இவ் உலகத்திற்கு வந்தார். வந்தவர் சிலுவை வரை தன்னை அர்ப்பணித்து மரித்து உயிர்த்து நமக்கான மீட்பையும் தந்துவிட்டார். அதை பெற்றுக்கொள்வதும் மறுப்பதும் நமது தெரிந்தெடுப்பில் தான் தங்கியுள்ளது. உன்னதமான ரட்சிப்பு இன்று உதாசீனம் செய்யப்படுகிறது என்பதுதான் உண்மை. தன் பாவத்தை உணர்ந்து தன்னை பாவி என்று அறிக்கை செய்கிறவனே இந்த மீட்பை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் தான் ஒரு பாவி என்று உணரும் அளவிற்கு தன்னை தாழ்த்துவதுதான் மனிதனுக்கு மிகவும் கடினமான காரியமாக உள்ளது. தகப்பனின் அன்பை உதாசீனம் செய்து தனது போக்கில் சென்ற இளைய குமாரன் புத்தி தெளிந்த போது, தகப்பனே, பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு முன்பாகவும் நான் பாவம் செய்தேன், இனி உம்முடைய மகன் என்று சொல்லப்படுவதற்கு நான் பாத்திரன் அல்ல என்று அறிக்கை செய்ததை பார்க்கிறோம். கல் மனம் உடைய வேண்டும் என்றால் நாம் நமது நிலையை உணர்ந்து நம்மை தாழ்த்த வேண்டும். எவன் ஒருவன் தான் பாவி என்றும் நான் உம்மிடத்திற்கு வருவதற்கு தகுதி இல்லாதவன் என்றும் அவருடைய சமூகத்தில் தன்னை தாழ்த்துகிறானோ அவன் மீட்பை பெறுகிறான். நாம் நம்மை ஆராய்ந்து முழுமையாக ஒப்புக் கொடுப்போம். கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம் மீது வைத்த அன்பு விளங்குகிறது. இந்த உன்னத அன்பை நாம் ஏன் உதாசீனம் செய்ய வேண்டும்? இன்றே நம்மை தாழ்த்தி நம்மை கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்புவிப்போம். கர்த்தருடைய கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது தேவனுடைய ஈவு.
ஜெபம் செய்வோம்.
எங்களை அதிகம் அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். மனதுருக்கமுள்ள ஆண்டவரே, வருத்தங்களோடும் மனபாரங்களோடும் அலைந்து திரிகிற எங்களை அன்போடு அழைத்து நீர் தருகிற ஆத்தும இளைப்பாறுதலுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நம்பிக்கையோடு உம்மிடத்தில் வருகிறோம். எங்கள் பாவங்கள் அக்கிரமங்களை மன்னித்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உங்க சமூகத்தில் உள்ளத்தின் பாரத்தினால் ஏக்க பெருமூச்சு விடுகிற ஒவ்வொரு மக்களையும் சர்வ வல்லமையுள்ள தேவனின் பாதுகாவலையும் ஆறுதலையும் சமாதானத்தையும் தந்தருள ஜெபிக்கிறோம். இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆவி ஆத்மா சரீரம் குற்றமற்றதாக காக்கப்படவும் சந்தோஷம் மகிழ்ச்சியுடன் வாழவும் கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் ரட்சிப்பின் மகிழ்ச்சி பெருகவும் அனுதின தேவைகள் அப்பம் தண்ணீர் குறைவில்லாமல் நிறைவாய் இருக்கவும், அவர்கள் வருமானம் குடும்ப தேவைகளுக்கு போதுமானதாக இருக்கவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கிறிஸ்தவ குடும்பங்களில் ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படவும், பெண்கள் குணசாலிகளாக திகழவும், பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக நீடிய பொறுமையுடன் செயல்படவும், கண்ணின் காட்சிகளுக்கும் இச்சைகளுக்கும் வீண் ஆடம்பரங்களுக்கு விலக்கி தங்களை காத்துக் கொள்ளவும், ஜெபாவியினால் நிரப்பப்படவும் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் புது புது நன்மைகளால் புது புது கிருபைகளால் நிரப்பிட ஜெபிக்கிறோம். பற்பல வியாதியோடும் பல்வித நோய்களினால் உடல் பலவீனத்தினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளிலும் இல்லத்திலும் சிகிச்சையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தாவே உங்க தழும்புகளால் குணப்படுத்தி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், ரட்சிக்கப்படவும், மூட பழக்கத்திலிருந்து விலக்கி தங்களை காத்துக்கொள்ளவும், மதவாதிகள், மந்திரவாதிகள், பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், மதுப்பிரியர்கள், போதைக்கு அடிமையானவர்கள், ஓரின சேர்க்கைக்காரர்கள், பாலியல் வன்கொடுமையாளர்கள், கலப்படக்காரர்கள், கடத்தல்காரர்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும், தேசம் அமைதி பூங்காவாக மாறவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பயணம் செய்கிறவர்கள் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், சாலை விபத்துகள் ஏற்படா வண்ணம் ஓட்டுநர்கள் ஞானமாய் செயல்படவும் ஜெபிக்கிறோம். கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் கடன்களை செலுத்தி தீர்க்க ஏற்ற வாய்ப்புகள் கிடைத்திடவும் சமாதானமாய் வாழவும் கர்த்தர் இரக்கம் செய்வீராக. ஆண்டவரே, வேலைக்காக முயற்சிப்பவருக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைத்திடவும், கூலி வேலை செய்கிறவர்கள் பாதுகாப்பாய் ஞானமாய் வேலை செய்திடவும் தேவரீர் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, திருமண வயதடைந்த வாலிபர்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைத்திடவும், திருமண தடைகள் அகலவும், கர்ப்பஸ்திரீகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், தாயும் சேயும் ஆரோக்கியமாக வாழவும், குழந்தைக்காக ஜெபிக்கும் சகோதரிகளின் வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாக குறைகள் அகற்றி கர்ப்பத்தின்கனி கிடைத்திடவும் ஜெபிக்கிறோம். மிஷனரிகள் நலன் காக்கப்படவும், ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும், ஊழிய தடைகள் அகலவும், பணித்தளங்களில் அற்புதங்கள் நடைபெறவும், ஆத்துமாக்கள் விசுவாசத்தில் பலப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.